வணக்கம். ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் 26 வயசில் வேலை, மாதம் 2.25 லட்ச ரூபா சம்பளம். ஒரு பெண்ணுக்கு அப்படி ஒரு வேலை கிடைச்சுன்னு சொன்னால் அந்த பெண்ணினுடைய கனவுகள் எப்படி இருக்கும், அந்த பெற்றோருடைய கனவுகள் எப்படி இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இவ்வளவு கனவுகளை சுமந்து கொண்ட ஒரு பெண் வேலை பார்த்த இடத்துல 4 மாதத்தில் மாரடைப்பு வந்து செத்து போயிட்டான்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்கு என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படியே நம் கண் முன்னால் நாம் கட்டிய வீடு பூகம்பத்தில் இடிஞ்சு தரமட்டமானுச்சுன்னா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு அதை உணர்வு தான் வரும். அதை வந்து வார்த்தையால் வர்ணிக்க முடியாது. இப்படி ஏராளமான மரணங்கள் இந்தியாவில், குறிப்பாக இந்த பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை பார்க்குற இடங்களில், ஐடி துறையில் வேலை பார்க்குற இடங்களில் நடக்குது. நம்முடைய கவனத்துக்கு பொது விவாதத்திற்கு வராமலேயே போய்விடுகிற ஒரு கொடுமையை பற்றித்தான் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நண்பர்களே, அன்னா செபஸ்டியன் பேரையில் என்ற ஒரு 26 வயது பெண், அந்த பெண் பட்டய கணக்கர் படிப்பு படித்திருக்கா. பட்டய கணக்கர் படிப்பு தெரியும், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், கொஞ்சம் கஷ்டமான படிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த படிப்பை படித்த பெண் மும்பையில் புனேயில் இருக்கக்கூடிய ஏர்னஸ்ட் அண்ட் யங் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரிட்டிஷ் பன்னாட்டு நிறுவனம், குறிப்பாக அது கணக்கு தணிக்கை, வரி, இன்சூரன்ஸ், இப்படி நிதி சார்ந்த சேவைகளை உலகம் முழுவதும் ஆற்றி வருகின்ற ஒரு பெரிய நிறுவனம் E&Y, Ernst and young என்றால் தெரியும். அந்த நிறுவனத்தில் தான் அந்த பெண் வந்து வேலைக்கு சேர்கிறாள். வேலைக்கு சேர்ந்த கடந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதி வேலைக்கு சேர்கிறாள். மார்ச் மாதம் 20ஆம் தேதி அந்த பெண் திடீரென மாரடைப்பால் மரணமடைந்து விடுகிறாள். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த 4 மாதம் 10 நாளையில் ஒரு நாள் கூட விடுப்பு இல்லாமல் வேலை, 24 மணி நேரம் வேலை, தூங்குனா தூக்கத்தில் எழுப்பி கூட வந்து வேலை வாங்குறது, இப்படி கடுமையாக அந்த பெண்ணை வந்து உறிஞ்சி எடுத்ததன் விளைவாக திடீரென அந்த பெண் வந்து மாரடைப்புக்குள்ளாகி மரணமடைந்திருக்கிறாள். மரணமடைந்தது மட்டும் பிரச்சனை இல்லை. மரணமடைந்தது என்பது ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குன்னு சொன்னால் அந்த மரணத்திற்கு அந்த நிறுவனம் ஒரு துளி கூட இரங்கல் தெரிவிக்கவில்லை. அந்த பெண்ணினுடைய சாவுக்கு யாரும் போகலை, அந்த நிறுவனமும் வருத்தம் தெரிவிக்கலை. இது நடந்தது கடந்த ஜூலை மாதம் 20ஆம் தேதி. ஆனால் அது எப்போ வெளியில் வருதுன்னு சொன்னால் இப்போ தான் ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி தான் அந்த செய்தியை வெளியில் வருகிறது. செய்தியை வெளியில் வந்து பெரும் கண்டனத்திற்கு உள்ளானதற்கு பிறகு தான் அந்த நிறுவனம் வருத்தம் தெரிவிக்கிறது.
அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணோடு பணியாற்றிய ஒருவர் கூட அந்த பொண்ணுக்கு துக்கத்துக்கு போகல. ஏன் அப்படின்னு சொன்னால், அப்போ துக்கத்துக்கு போகணுன்னு சொன்னால் அந்த பொண்ணு கொச்சி, இங்கேருந்து லீவ் வாங்கணும், லீவு தரமாட்டான். போனால் கூட சரி அந்த பெண்ணுடைய துக்கத்துக்கு போனியா பார்த்துக்கிறேன்னு சொல்லி மிரட்டுவான். ஆக இப்படி தன்னுடைய வேலைக்கு ஆபத்து வந்து விடுவோம் என்கிற அச்சத்தில் யாருமே இங்கே போகலை. இல்லை, இன்னொரு கொடுமை என்னென்னா, 2007ஆம் ஆண்டு முதல் அந்த நிறுவனம் மராட்டிய மாநிலத்தின் தொழில்துறையினுடைய அனுமதியை பெறாமலேயே 14 வருஷமாக இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போ இதுக்கு பொருள் என்னன்னு சொன்னால், மோடியினுடைய ஆட்சியில் நீங்கள் பன்னாட்டு நிறுவனங்கள் வெளிநாட்டு மூலதனத்தை ஈர்க்கிறோம் ஈர்க்கிறோம் என்கிற பெயரால் பன்னாட்டு முதலாளிகள் இந்தியாவுக்குள்ளே எந்த சட்டத்தை மதிக்க வேண்டியதில்லை, எந்த தொழிலாளர் நல உரிமைகளை மதிக்க தேவையில்லை, அவர்கள் இஷ்டம் போல செயல்படலாம், இஷ்டம் போல வந்து தொழிலாளிகளுடைய உழைப்பை உறிஞ்சலாம் என்கிற அளவுக்கு அவர்களுக்கு வரம்பற்ற அதிகாரம் இங்கே வழங்கப்பட்டுள்ள விளைவு தான் இந்த பெண்ணினுடைய மரணம். அந்த பெண்ணினுடைய உழைப்பை ஒரு நாள் கூட வந்து லீவு கொடுக்காம ஓய்வு கொடுக்காம சுரண்டி இருக்கிறானுங்க. இப்போ நம்ம ஊரில் இந்த அசைவம் சாப்பிட்றவங்கலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நல்லி எலும்பை வந்து உறிஞ்சுவான். உறிஞ்சும் போது உள்ளர வந்து ஈரப்பசை இல்லாத அளவுக்கு கூட வந்து உறிஞ்சுவானுங்க. அதை போல் இந்த ஐடி துறையிலும் சரி மற்ற மற்ற துறைகளிலும் சரி இவர்கள் தொழிலாளிகளுடைய உழைப்பை அப்படியே அட்டையை போல உறிஞ்சுகிறார்கள். அதன் விளைவாக பல பேர் தற்கொலை செய்து கொண்டு சாகிறார்கள், பல பேர் மரணத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். இப்படி ஏராளமான மரணங்கள் நடக்கின்றன. இது பொது வெளியிலே விவாதத்திற்கே வராமல் போகிறது. இதுதான் மிகப்பெரிய கொடுமை. இந்த ஐடி துறையை பற்றி ஒரு பெரிய பிரமை உருவாக்கப்படுகிறது. ஐடியில் வந்து நிறைய சம்பளம், லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கலாம், நல்ல சம்பளம். ஆனால் நீங்கள் நல்ல சம்பளத்தை வாங்கலாம், ஆனால் உங்களுடைய ஆயுள் குறைவு தான். எப்போ நான் வீட்டுக்கு போவான்னு சொல்ல முடியாது. இந்த இப்போ பன்னாட்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலை சூழல் எப்படி என்று சொன்னால், இப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லி ஒரு புதுசாக ஒன்று இந்த கொரோனா காலத்தில் கொண்டு வந்தாங்க. நீ வீட்டிலேருந்தே வேலை செய்யலாம், வீட்டிலேருந்தே வேலை செய்யலாம் என்பதை போல் வந்து ஒரு பெரிய எலிப்பொறி வேறு ரெண்டும் கிடையாது. நீ வீட்டில் இருக்கலாம், ஆனால் 24 மணி நேரம் வேலை செய்யணும். ஆஃபீஸுக்கு போனால் கூட 10 மணி நேரம் 12 மணி நேரத்தில் விட்டு வீட்டுக்கு வரலாம். ஆனால் வீட்டிலிருந்து வேலை செய்தால் 24 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். எந்த நேரத்தில் வந்து அவன் கூப்பிடுவான்னு நமக்கு தெரியாது. ஒரு வேலை டார்கெட்டுன்னு சொல்லி அவன் வந்து புழிஞ்சு எடுக்கிறானுங்க. டார்கெட்டுன்னு சொல்லி அந்த இலக்கை வந்து உரிய நேரத்தில் நீங்கள் முடிக்கலைன்னு சொன்னால் அதுக்கு வேறு வந்து கடுமையாக அந்த ஹெச்ஆர் மேனேஜர் அவன் இவன் லொட்டு லொசுக்குன்னு அதிகாரிகள்ங்கிற பெயரால் வந்து மிரட்டி அவர்களுக்கு மனித உணர்வுகளே இல்லாமல் குடும்பம், குழந்தைகள், அப்பா அம்மா எதை பற்றியும் தெரியாது. 24 மணி நேரம் வேலை வேலை வேலை. இந்த வேலை என்பது மட்டுமல்ல, எந்த நேரத்தில் வேணாலும் வேலை போய்விடும் என்கிற அபாயத்தில் இவர்களை அச்சுறுத்தி பல பேர் இந்த நெருக்கடி தாங்காமல் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அண்மையிலே வெளியிடப்பட்ட புள்ளி விவரத்தின்படி இந்தியாவில் இந்த மாதிரி தொழில்களில், இந்த ஐடி துறைகளில் ரொம்ப அதிக சம்பளம் வாங்குகின்ற துறைகளில், சாஃப்ட்வேர் இந்த மாதிரி துறைகளில் வாரத்திற்கு 50 பேர் தற்கொலை செய்து கொண்டு சாகிறார்கள். பல பேர் இளம் வயதில் மாரடைப்புக்குள்ளாகிறார்கள். நீங்கள் வந்து 15 மணி நேரம், 16 மணி நேரம், 18 மணி நேரம் மூளை வேலை செஞ்சு சொன்னால் திடீரென்று மாரடைப்பு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றன என்று தான் மருத்துவர்களும் சொல்லுகிறார்கள். அதனால் வந்து இப்போ மருத்துவர்களே என்ன சொல்கிறாங்க, 1 மணி நேரத்துக்கு மேலே தொடர்ந்து ஒரு இடத்துல உட்காராதீங்க, 1 மணி நேரம் உட்கார்ந்து வேலை செய்தால் ஒரு 5 நிமிடமாவது எழுந்திரிச்சிட்டு வெளியில் போயிட்டு வாங்கன்னுலாம் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி தொடர்ச்சியாக வந்து உட்கார்ந்து வேலை செய்தாலே மாரடைப்பு வருவதற்கான அபாயம் அதிகம் என்றெல்லாம் மருத்துவ விஞ்ஞானிகள் சொல்லுகின்ற போது, இவற்றை எதை பற்றியும் கவலைப்படாமல், ஊழியர்களுடைய மன நிலையை பற்றி கவலைப்படாமல், மன நலத்தை பற்றி கவலைப்படாமல், லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து மிகப்பெரிய சுரண்டல் இந்தியாவுக்குள்ளே நடைபெறுகிறது. சுரண்டல் மட்டுமல்ல, அவருடைய உழைப்பை மட்டும் சுரண்டவில்லை, அந்த ஊழியர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய மனிதாபிமான உணர்ச்சி, குடும்ப உறவு எல்லாவற்றையும் துடைத்து எறிந்துவிட்டு ஒரு மெஷின் போல ரோபோ மாறி இந்த படித்தவர்களை மாற்றுகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வந்து அபாயம். இப்போ மோடி வந்து இந்தியாவை 2047 வளர்ந்த நாடாக மாற்றப் போகிறோம்னு சொல்லி ஒரு பீலா ஒன்று விட்டுக்கிட்டே இருக்கான் அந்த ஆள். வளர்ந்த நாடுகளில் என்ன நிலவரம்? வளர்ந்த நாடுகள் உதாரணமாக ஜெர்மனியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பிரிட்டன் போன்ற நாடுகள், லண்டன் போன்ற நாடு, பிரிட்டன் போன்ற நாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அங்கே இப்போது வாரம் 4 நாட்கள் வேலை என்கிற முறை, 4 டே வீக் என்பது இப்போது அமல்படுத்தப்படுகிறது. இந்த ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் என்று சொல்லப்படுகின்ற நார்வே, ஸ்வீடன், டென்மார்க், ஃபின்லாந்து போன்ற நாடுகள், அந்த நாடுகள் எல்லாம் வேலை நேரத்தை வெகுவாக குறைக்கிறார்கள். அங்கெல்லாம் இப்போ வந்து உலக அளவில் வந்து வார வேலை நாட்கள் என்பது 34 மணி நேரத்தில் 36 மணி நேரம் தான். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு நாள் விடுப்பை எடுத்துக்கொண்டால் 6 நாளைக்கு 6 6 6 36, 6 மணி நேரம் தான் வேலை என்கிற அளவுக்கு சர்வதேச அளவில் பல்வேறு நாடுகளிலே வேலை நேரத்தை குறைக்கின்ற போது இந்தியாவில் 14 மணி நேரம், 18 மணி நேரம் என்பதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக மாறிவிட்டது. அதில் அண்மையிலே வந்திருக்கிற புள்ளி விவரத்தின்படி இந்தியாவிலுடைய பெண்களுடைய உழைப்பு மிக மோசமாக சுரண்டப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இந்த மாதிரி நிறுவனங்களில் வேலை பார்க்குற பெண்களை மிக கொடூரமாக அவர்களுடைய உழைப்பை வாங்குகிறார்கள். ஏன்னா பெண்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிக்கல் என்னென்னா, ஆஃபீஸில் 12 மணி நேரம், 13 மணி நேரம் வேலை செய்யணும், அப்புறம் வீட்டில் போய் ஒரு 5-6 மணி நேரம் வேலை செய்யணும். இப்படி பெரும் வந்து சுரண்டலுக்கு ஆளாக்கப்படுவது பெண்கள் என்கிற விவரங்களெல்லாம் இப்போது வந்திருக்கின்றன. இப்போ அண்மையில் கர்நாடகாவில் வந்து புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறான். என்னென்னு சொன்னால் 10லேருந்து 14 மணி நேரம் வந்து நிறுவனங்கள் வேலை வாங்கிக் கொள்ளலாம் என்று சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் 12 மணி நேரம் என்ற வேலை சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது ஒரு கடுமையான எதிர்ப்பு வந்தது. திமுக தொழிற்சங்கமே அதை எதிர்த்ததற்கு பிறகு வந்து தமிழக அரசு அதை திரும்ப பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். இப்போது இன்றைக்கி வந்து தொழிலாளர் நல சட்டங்கள் ஒரு 100 ஆண்டுகளில் போராடி பெற்ற தொழிலாளர் நல சட்டங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தொழிலாளிகளை முழுவதுமாக சுரண்டுவதற்கு எல்லா வாய்ப்புகளையும் முதலாளிகளுக்கு வழங்கக்கூடிய 4 சட்ட தொகுப்புகள் வந்திருக்கின்றன. இந்த சட்ட தொகுப்புகளை எதிர்த்து போராடி விவசாயிகள் வந்து போராடி அந்த சட்டத்தை திரும்ப பெற வைத்ததைப் போல இந்த நாட்டில் பெரிய பெரிய தொழிற்சங்கங்களெல்லாம் இருக்கின்றன. யாரும் அது குறித்து எந்த அடுத்த கட்ட நடவடிக்கையும் இல்லை. எதிர்ப்பு தெரிவித்தார்கள், அதோடு நின்று போய்விட்டது. இந்த கொடிய வந்து சுரண்டலை சட்டபூர்வமாக்குகின்ற சட்டங்கள் இன்றைக்கு அமுல்படுத்தப்பட்டு விட்டன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இப்படிப்பட்ட சுரண்டல்கள் ஏராளமாக அதிகரித்து கொண்டிருக்கின்றன என்பதைத்தான் நாம் பார்க்கணும். இந்த தற்கொலை என்பதும் திடீர் மாரடைப்பு என்பதும் மிக வேகமாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அண்மையில் வந்திருக்கிற 2022 எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்தின்படி டெல்லியில் இந்த மாதிரி துறைகளில், இந்த ப்ரொஃபஷனல் இண்டஸ்ட்ரி என்று சொல்லப்படுகின்ற இந்த மாதிரி தொழில் துறைகளில் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, டாக்டர்ஸ், இந்த மாதிரி பல்வேறு துறைகள், மருத்துவத்துறை, இந்த மாதிரி துறைகள் எல்லாம் வந்து குறிப்பாக ஐடி துறையில் டெல்லியில் மட்டும் 2022 2760 பேர் தற்கொலை செய்திருக்கிறார்கள். சென்னையில் 2699 பேர், பெங்களூரில் 2292 பேர், மும்பையில் 1436 பேர். ஒரு வருஷத்தில் இவ்வளோ பேர், அத்தனை பேர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படித்தவன், பெரிய பெரிய படிப்பு படித்தவன், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், இந்த மாதிரி பெரும் படிப்பு படித்தவர்கள். அப்போது இந்த புள்ளி விவரங்கள் வந்து முழுமையான புள்ளி விவரங்கள் இல்லை. ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரையிலையும் ஒரு வீட்டில் ஒருத்தன் தற்கொலை செய்து கொண்டான், ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டு சொன்னால் அந்த பெண்ணுக்கு வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து அது ஒரு இழுக்கு என்பதனால தற்கொலையை வந்து நம்ம நாட்டில் மூடி மறைக்கிற பழக்கம் ரொம்ப அதிகம். அப்படி மூடி மறைத்ததற்கு பிறகும் கூட இவ்வளோ பேர் தற்கொலை செய்து கொள்கின்ற விவரங்கள் வந்திருக்கின்றன என்று சொன்னால், அப்போது இந்த நாட்டில் வந்து படித்தவர்களை இந்த பன்னாட்டு நிறுவனங்கள், தொழில் அதானி அம்பானி போன்ற முதலாளிகள் எப்படி சுரண்டுகிறார்கள் என்பதைத்தான் நான் வந்து ரொம்பவும் அக்கறையோடு கவனிக்க வேண்டியிருக்குது. இப்போ இந்த நிறுவனங்கள் இந்தியாவில் இப்போ தொழிலாளர்களுடைய நலனை பற்றியோ அவருடைய மனநலனை பற்றியோ எள்ளளவும் வந்து கவலைப்படுவதில்லை. ஆனால் சம்பளம், அதிக சம்பளம் தர்றோம், இந்த மாதிரி வந்து பன்னாட்டு நிறுவனங்களில் வந்து வேலை பார்க்குறது வந்து ஒரு பெரிய கௌரவம் என்கிற ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தி அவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். இந்த பன்னாட்டு நிறுவனங்களில் சங்கம் வைக்கவே முடியாது, தொழிற்சங்கம் வைக்கவே முடியாது, தொழிற்சங்கத்துக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. இதெல்லாம் மீறி கடந்த ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி தான் சங்கத்தை முதன் முதலாக அமைத்து அதை வழக்கு போட்டு, ஆமாம் சங்கம் அமைக்கிற உரிமை அவர்களுக்கு உண்டு என்கிற தீர்ப்பை நாம் வாங்கினோம். அப்படி ஒரு சாதகமான தீர்ப்பை வாங்கினாலும் கூட இன்றைக்கு வந்து ஐடி துறையில் வந்து எந்த இடத்துலையும் தொழிற்சங்கம் வந்து வைக்கவே முடியாது. இப்போ இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி என்ன பேசினா, வாரத்துக்கு வந்து 70 மணி நேரம் வேலை பார்க்குறத வந்து இப்போ நம்ம கொண்டு வரணும், அப்போ தான் இந்தியா வளரும்னு பேசுகிறான். யார் இவன் வந்து கோடி கோடியாக லாபம் சம்பாதிக்கிறதுக்கு, தொழிலாளிகளை கசக்கி பிழிவதற்கு உலகத்தில் 36 மணி நேரம் தான் சராசரி வார வேலை நாட்கள் என்று ஆகியிருக்கிற சூழ்நிலையில் அது மாதிரி 2 பங்கு வேலை செய்யணும்னு சொல்லி பகிரங்கமாக கேட்குறான் ஒரு வந்து இன்ஃபோசிஸ் முதலாளி அப்படின்னு சொன்னால் அந்த முதலாளிக்கு எவ்வளோ பெரிய கொழுப்பு இருக்கும். அப்போது தொழிற்சங்கங்களை பற்றி அவன் எவ்வளோ அலட்சியமாக நினைக்கிறான்னு இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆக இப்படி வந்து சுரண்டுவது. ரெண்டாவது வந்து நிரந்தரமற்ற பணி. ஒவ்வொரு வருஷமும் பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் என்கிற பெயரால் அவனுடைய வந்து பணித்திறனை நான் வந்து பரிசோதிக்கிறேன் என்கிற பெயரால் அவர்களை அச்சுறுத்தி மிரட்டுவது, திடீரென வேலை நீக்கம் செய்வது என்று மிகப்பெரிய கொடுமைக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்களும் அதானி அம்பானி போன்ற நிறுவனங்களும் தொழிலாளிகளை கசக்கி பிழிகிறார்கள் என்பது மட்டுமல்ல, பல குடும்பங்களை நிர்கதியாக நிறுத்துகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கி கூடிய மிகப்பெரிய அபாயம். இப்போ இந்த சாம்சங் நிறுவனத்தில் ஒரு 1000 பேர் இன்றைக்கி தொடர்ந்து ஒரு 18-20 நாளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை பற்றி போராட்டத்தை போராடுகின்ற தொழிலாளிகளுடைய கோரிக்கைகளை பரிசீலிப்பதற்கு சாம்சங் நிறுவனம் மறுக்கிறது. இப்படி 1000 பேர் இப்போ 20 நாளாக போராடிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய தொழிலாளர் நலத்துறை இருக்கிறது. இந்த புடலங்காய் வெங்காயம்லாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. தமிழக அரசும் அதை பற்றி வந்து கவலைப்படுவதில்லை. ஆனால் இதே வந்து சாம்சங்கில் வந்து கொரியாவில் அவர்களுக்கு வந்து நான் 5 லட்ச ரூபா 5.5 லட்ச ரூபா சம்பளம் தர்றான். பணி நேரம் மிக குறைவு. ஆனால் இங்கே வந்து ஒரு பெண் சாம்சங்கில் வேலை பார்க்குற ஒரு தொழிலாளியினுடைய மனைவி வந்து பேசின வீடியோ வந்து வைரலாக போச்சு, நம்ம பார்த்தோம். என் புள்ள செத்து போச்சு அதுக்கு வரல, என் மாமனார் செத்து போனார் அதுக்கு வரல, சாவுக்கு கூட வர முடியாத அளவுக்கு வந்து வேலை வாங்குறாங்கன்னு சொல்லி. அப்போ இப்படி இந்த முதலாளித்துவம் என்பது, மூலதனம் என்பது ஈவிரக்கமற்ற சுரண்ட லாபத்தை தவிர அதற்கு எந்த மனித உணர்ச்சியும் முதலாளிகளுக்கு கிடையாது. எந்த மனிதாபிமான உணர்ச்சியும் அவர்களுக்கு கிடையாது. லாபம் மட்டும்தான் அவர்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு அக்கறை. ஆகவே இந்த மூலதனத்தின் ஆதிக்கத்தை ஒழித்து கட்டாமல் தொழிலாளிகளுடைய நலனை பாதுகாக்கவே முடியாது என்பதுதான் இன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நம்ம வந்து எவ்வளவு வேணாலும் சம்பளம் வாங்கலாம், ஆனால் 30 வயசு 40 வயசில் செத்து போயிடுவான், 30 வயசு 40 வயசில் வேலை இல்லாமல் போயிடுவான் என்பதைப் போல வாழ்க்கை பாதுகாப்பு, வேலை பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலில் எவ்வளவு சம்பளம் வாங்கி என்ன செய்ய போகிறோம்? ஆக இப்படி தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்கள் என்பது ஒரு கொடூர சுரண்டலாக, அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி முதலாளிகள் கொடூரமாக சுரண்டினார்கள் என்று பெரிய போராட்டமெல்லாம் நடந்து நூற்றுக்கணக்கான தொழிலாளிகள் வந்து தங்களுடைய உயிரை இழந்து வந்து 8 மணி நேர வேலை என்ற உரிமையை நாம் பெற்றோம். ஆனால் இன்றைக்கு அந்த உரிமைகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு மிக சாதாரணமாக சுரண்டுகிறார்கள். அதை அரசாங்கங்களும் கண்டுகொள்வதில்லை. முதலாளிகள் வைப்பதுதான் சட்டம் என்று மாறிவிட்ட ஒரு சூழ்நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போது இந்த மூலதனத்தினுடைய ஆதிக்கத்தை ஒழிக்காமல், இந்த மூலதனம் என்பது என்ன? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுடைய உழைப்பு, அந்த உழைப்பை உபரியாக சுரண்டி சேர்த்து வைத்திருக்கிற ஒரு உருவம்தான் மூலதனம் என்பது. அது எந்த முதலாளியும் வந்து நெத்தி வேறு நிலத்தில் விட வந்து பாடுபட்டு உழைச்சி அவனு சம்பாரித்து வந்து மூலதனத்தை சேர்க்கவே முடியாது. மூலதனம் என்பது திருடப்பட்ட உழைப்பின் வடிவம்.
ஆகவே இந்த மூலதனம் ஒரு தனி மனிதனுடைய உழைப்பு மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான உழைப்பாளி சமூகத்தினுடைய உழைப்பின் வடிவம் அது. ஆகவே சமூகத்தின் உழைப்பை, சமூகத்தின் சொத்தாக இருக்கக்கூடிய முதலாளிகள் கையிலே சிக்கி இருக்கக்கூடிய இந்த மூலதனத்தை, இந்த தொழில் நிறுவனங்களை, உற்பத்தி சாதனங்களை பொது உடைமையாக்கி எல்லோருக்கும் பொதுவாக சமூகத்திற்கு பயன்படுகின்ற பொது உடைமையாக அதை மாற்றும் போது மட்டும்தான் இத்தகைய அநீதிகளை, கொடுமைகளை நம்மால் ஒழிக்க முடியும். அதுதான் இன்றைக்கு தேவை. இதை பேசினா கம்யூனிசம் பேசுகிறோம், பொது உடைமை பேசுகிறோம், இதெல்லாம் ஆகாது என்று பேசுவார்கள். ஆனால் இதை தவிர வேறு ஏதாவது வழி உண்டா? இப்போ உலகத்தில் எதை கேட்டிங்கனாலும் வந்து எல்லாத்தையும் அரசாங்கம் செய்யணும், அரசாங்கம் செய்யணுங்கிற. அப்போ கிராமப்புறங்களில் இருக்கிற ஒரு பூசாரி கூட சங்கம் வச்சுக்கிட்டு எனக்கு பென்ஷன் கொடு, அரசாங்கம் பென்ஷன் கொடு, அரசாங்க ஊழியராக மாற்று என்று கேட்கிறார்கள். அவன் வாழ வழி இல்லைன்னா எல்லாருமே எங்கே வர்றான்னு சொன்னால் அரசாங்கத்துக்கிட்ட தான் மனு போடுறான். ஏன்னா அரசு ஊழியராக்கு. சீமான் கூட சொல்கிறார்ல, மாடு மேய்க்கிறது அரசு ஊழியராக்குன்னு. ஆகவே பிரச்சனை என்று வருகின்ற போது அரசாங்கத்திடம் வருகிறார்கள். ஆனால் ஏன் இந்த நிறுவனங்களை அரசு நடத்த முடியாது? கடந்த காலங்களிலே பொதுத்துறை நிறுவனங்களை இப்போ முதலாளி அதானி அம்பானி அவனே நேராக உட்காந்துட்டு வந்து மேனேஜர் நிர்வாகம் பண்ணுறான்னா, அவன் லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுத்து கெட்டிக்கார புத்திசாலியாக இருக்கக்கூடிய, அதாவது அடுத்தவனுடைய உழைப்பை எப்படி தந்திரமாக வந்து வாங்கலாம், எப்படி மிரட்டி வேலை வாங்கலாம் என்று ஈவிரக்கமற்ற முறையில் செயல்படுகிற குண்டர்களை நிர்வாகிகளாக வைத்துக்கொண்டு அவன் வந்து நிர்வாகம் நடத்துகிறான். ஏன் அந்த நிர்வாகத்தை அரசு நடத்த முடியாதா? நாமெல்லாம் ஒன்றாக சேர்ந்து நடத்த முடியாதா? நிச்சயமாக முடியும். ஒரு பொது உடைமை சமூகமாக மாறுகின்ற போது மூலதனத்தின் ஆதிக்கத்தை ஒழித்து உற்பத்தி சாதனங்களை பொது உடைமையாக மாற்றுகின்ற போது மட்டும்தான் இந்த சமூகம் எல்லா விதமான கேடுகளிலிருந்தும் விடுபட்டு, எல்லா விதமான ஒடுக்குமுறைகளிலிருந்தும் விடுபட்டு ஒரு நாகரிகம் மிக்க, ஒரு பண்பாடு மிக்க, மனிதாபிமானம் தழைத்து ஓங்குகின்ற ஒரு சமூகத்தை, ஒரு சோசியலிச சமூகத்தை படைக்கும் போது மட்டும்தான் இந்த பிரச்சனை நாம் தீர்க்க முடியும். சோசியலிசம் தான் ஒரே மாற்று. இந்த கார்ப்பரேட் கும்பல் என்பது மோடி போன்ற மிகப்பெரிய கிரிமினல் பாசிஸ்டுகளை கையிலே வைத்துக் கொண்டுதான் இந்த சுரண்டலை நடத்துகிறார்கள். நாம் இந்த கார்ப்பரேட் காவி பாசிச கும்பலை ஒழிப்பது மட்டுமல்ல, ஒரு சோசியலிச சமூகம் என்கிற இலக்கை நோக்கி நாம் பயணிக்கவில்லை என்று சொன்னால் இப்படித்தான் நமக்கு தெரியாமலே நம்முடைய மக்கள் தினந்தோறும் அடிவார்கள். இந்த அநீதிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் சோசியலிசம் ஒன்றுதான் மாற்று, பொது உடைமை தத்துவம் ஒன்றுதான் மாற்று என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.